ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெட் எக்ஸாமுக்கான 10th science தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு வந்தோம். ஸோ வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 22 உயிரியல்ல இறுதி பாடம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து 10th book வந்து முழுசாக வந்து முடிச்சு கொடுத்தாச்சுங்க. ஓகேங்களா? சரி கேஸ், வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த பாடத்தை வந்து பார்த்து முடிக்கலாம். ஸோ இது நீங்கள் டெஸ்ட் போலே வந்து அட்டன் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கேள்வி வந்து நம்ம எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா சுற்றுச்சூழல் மற்றும் சூழ்நிலையிலிருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து இருக்கும். ஓகேங்களா? அதனால எல்லாமே ரொம்ப முக்கியமான பாயிண்டாக தான் இருக்கும். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. காடுகள் கார்பன் தொட்டி என அழைக்கப்படுகிறது. ஸோ காடுகள் வந்து எப்படி அழைக்கப்படுதான்? கார்பன் தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்படுகிறது. காரணம், தட்பவெப்ப நிலையை ஒழுங்குபடுத்தி மழைப்பொழிவை அதிகரித்து புவி வெப்பமயமாதலை தடுக்கிறது. ஓகேங்களா? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னு பார்த்துட்டு எடுங்க பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? கூற்றும் சரி, காரணமும் சரி, கூற்றுக்கான விளக்கம் சரியான விளக்கம் தாங்க. ஓகேங்களா? ஏன்னா காடுகள் வந்து கார்பன் தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. என்ன காரணம் அப்படின்னா, ஸோ இது தட்பவெப்ப நிலையை பராமரித்து மழைப்பொழிவை வந்து அதிகமாக்கி புவி வெப்பமயமாதலை குறித்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுச்சூழல் சமநிலையை வந்து ஏற்படுத்துதுங்க. அதனாலதான் வந்து காடுகள் கார்பன் தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் எவ்வளவு வனப்பரப்பு அழிக்கப்படுகிறது? ஸோ ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் எவ்வளவு வனப்பரப்பு வந்து அழிக்கப்படுகிறது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 1.5 மில்லியன் ஹெக்டேர். 1.5 மில்லியன் ஹெக்டேர் அளவுக்கான வனப்பரப்பு வந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்திய பகுதியில் வந்து அழிக்கப்படுகிறது. அடுத்து, காடுகள் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நிறைய முறை எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. காடுகள் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. 1980. ஸோ 1980ல தான் என்ன பண்றாங்க, காடுகள் பாதுகாப்பு சட்டம் வந்து என்ன பண்ணப்படுதுங்க, கொண்டு வரப்படுது. அப்போ 1980. கூற்றை கவனி. 4 கூற்றுகளுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஆல்ரெடி எக்ஸாம்ல இருந்து கொஸ்டின்ஸ் வந்த கூற்றுகள் தான். ஸோ பொறுமையா பார்த்து ஆன்சர் எடுங்க பார்க்கலாம்.
ஓகே, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். 1973 அகிம்சா வழியில் மரங்களை காடுகளை பாதுகாக்க துவக்கப்பட்டது. ஸோ இது வந்து நான் கூற்றை கவனியில வந்து இதுக்கான சிப்கோ இயக்கம் நான் கொடுத்துருக்கணும், நான் கொடுக்காம விட்டுட்டேன், சாரிங்க. ஸோ இது எதை சார்ந்த கூற்றுகள் அப்படின்னா சிப்கோ இயக்கம் சார்ந்த அந்த கூற்றுகள் தான் வந்து இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ 1973ல என்ன பண்றாங்க, அகிம்சா வழியில தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க, ஸோ மரங்களையும் காடுகளையும் பாதுகாக்கிறதுக்காக தான் வந்து இந்த அமைப்பு வந்து என்ன பண்ணப்படுது, உருவாக்கப்படுது. ஸோ இந்த கூற்று வந்து கரெக்டு தான். அடுத்து உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள சாமோலி என்னும் ஊரில் துவங்கப்பட்டது. ஸோ தற்போதைய உத்தரகாண்ட் மாநிலத்தில் சாமோலி அப்படின்ற ஊர்ல தான் வந்து இந்த இயக்கம் வந்து தொடங்கியிருக்கும். இதுவும் கரெக்டு தான். சிப்கோ எனும் வார்த்தைக்கு பொருள் தழுவுதல் ஆகும். ஸோ சிப்கோ அப்படின்ற வார்த்தைக்கான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க, தழுவுதல். ஸோ ஒருத்தர் ஒருத்தர் வந்து தழுவுதல் அப்படின்றது தான் வந்து சிப்கோ எனும் வார்த்தைக்கான பொருள். எஸ், கரெக்ட் தான். அடுத்து இமயமலை பகுதியில் உள்ள காடுகளை 12 ஆண்டுகள் அழிக்கக்கூடாது என்று தடை உத்தரவை 1980 பெற்றது. ஆமாங்க, இந்த இயக்கம் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, 1980ல காடுகள் பாதுகாப்பு சட்டம் பார்த்தோமா 1980ல. அதே இயர் அதே தான். இமயமலை பகுதியில் உள்ள காடுகளை 12 ஆண்டுகள் என்ன பண்ணக்கூடாது, அழிக்கக்கூடாது அப்படின்ற சட்டத்தை வந்து இதான் வந்து கொண்டு வந்திருக்கும். அப்போ எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. ஓகேங்களா? இங்க என்ன இருக்குங்க, எல்லா கூற்றுகளுமே வந்து இங்க கரெக்டா தான் வந்து இருக்கு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 1970ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் வன உயிரினங்களின் எண்ணிக்கை எவ்வளவு குறைந்துள்ளது? ஸோ வன உயிரினங்களோட எண்ணிக்கை வந்து எந்த அளவுக்கு வந்து குறைஞ்சிருக்கு? சூப்பர். எவ்வளோங்க? 52%. பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ 52% வந்து பார்த்தீங்கன்னா வனவிலங்குகளோட எண்ணிக்கை வந்து என்ன பண்ணிருக்குங்க, குறைஞ்சிருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. வன உயிரி பாதுகாப்பு சட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நிறைய முறை எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. வன உயிரி பாதுகாப்பு சட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? சூப்பர், இதெல்லாம் நீங்க உடனே எடுத்துருவீங்க. 1972, 1972, 1972ல தான் வந்து வன உயிரி பாதுகாப்பு சட்டம் வந்து என்ன பண்ணப்பட்டதுங்க, ஏற்படுத்தப்பட்டது. இந்தியாவின் முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? ரெண்டு கொஸ்டின் இதுல அடங்கியிருக்கு. முதல்ல பெண் புகைப்பட கலைஞர் யாரு, அவங்க எந்த மாவட்டத்தை வந்து சேர்ந்தவங்க அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. சூப்பர். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க.
ராதிகா ராமசாமி. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேனி மாவட்டம் வெங்கடாஜலபுரம், தேனி மாவட்டம் வெங்கடாஜலபுரம் கிராமத்தை சேர்ந்தவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராதிகா ராமசாமி அப்படின்றவங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ தேனி மாவட்டம் அப்படின்றது இதுக்கான ஆன்சர். அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து எட்டாவது கேள்வி, மூன்று கூற்றுகள் இருக்கு. இதுக்கான சரியான ஆன்சரை பார்த்துட்டு சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, ஸோ நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. ஆமாங்க, 1936 உத்தரகாண்ட்ல ஏற்படுத்தப்பட்ட இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. கரெக்ட் தான். இந்தியாவில் தற்போது 15 உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன. இந்தியாவில் தற்போது 15 உயிர்கோள காப்பகங்கள் இருக்கின்றன. ஸோ தமிழ்நாட்டில் நீலகிரி பகுதி ஒரு பாதுகாக்கப்பட்ட உயிர்கோள காப்பகம். ஆமாங்க, இந்த கூற்றம் கரெக்ட் தான், இந்த கூற்றம் கரெக்ட் தான். அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்தும் சரி, எல்லாமே இங்க கரெக்டா இருக்கு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ராதிகா ராமசாமி எந்த ஆண்டு வன உயிரினங்களின் சிறந்த தருணங்கள் எனும் தலைப்பில் புகைப்பட தொகுப்பை வெளியிட்டார்? நம்ம பார்த்தோம், இவங்க தான் வந்து முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர்னு பார்த்தோம். தமிழ்நாட்டோட தேனி மாவட்டம் வெங்கடாச்சலபுரம் அப்படின்ற கிராமத்தை சேர்ந்தவங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தோன்னா நிறைய வன உயிரினங்களை புகைப்படம் எடுத்து 2014ஆம் ஆண்டு, என்னதுங்க, 2014ஆம் ஆண்டு வன உயிரினங்களின் சிறந்த தருணங்கள் அப்படின்ற தலைப்புல வந்து புகைப்பட தொகுப்பு வந்து வெளியிட்டிருப்பாங்க 2014ல. ஓகேங்களா? சூப்பருங்க. அடுத்து கூற்றை கவனி, வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுல இருந்து கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஸோ மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, இதை பார்த்து ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர். புலிகள் பாதுகாப்பு சட்டம் 1973, கரெக்ட் தான். புலிகள் பாதுகாப்பு சட்டம் 1973. யானைகள் பாதுகாப்பு சட்டம் 1992, 1992 வந்து பார்த்தீங்கன்னா யானைகள் பாதுகாப்பு சட்டம். ஓகேங்களா? அடுத்து கடலாமைகள் பாதுகாப்பு சட்டம் 1999. கடலாமைகளோட பாதுகாப்பு சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 1999. சரிங்க, நான் வாசிக்கிறப்ப தவறா வாசிச்சிட்டேன். இது வந்து யானைகள் பாதுகாப்பு சட்டம். ஓகேங்களா? ஸோ யானைகள் பாதுகாப்பு சட்டம் தான் வந்து 1992. ஆனால் அங்கே டைப் பண்ணிக்கிறது நம்ம முதலைகள் பாதுகாப்பு சட்டம் கொடுத்துருக்கோம். முதலைகள் பாதுகாப்பு சட்டம்னா 1976ன்னு வரணும். ஓகேங்களா? ஸோ நான் சரியான ஆன்சரை நான் படிச்சுட்டேன். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டாவது கூற்று தவறாக இருந்தாலும் 1 3 மட்டும் தான் சரி, சீதா இதுக்கான ஆன்சர். ஏன்னா யானைகள் பாதுகாப்பு சட்டம் தான் 1992, முதலைகள் பாதுகாப்பு சட்டம் 1976.
இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு 2020 எனும் திட்டத்துடன் தொடர்புடைய மாநிலம் எது? ஸோ இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு 2020 அப்படின்ற அந்த குறிக்கோளோட தொடர்புடைய மாநிலம் எது? சூப்பர், எதுங்க? அசாம் மாநிலம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அசாம் மாநிலம் தான் வந்து பார்த்தோன்னா இந்த முன்னெடுப்பு வந்து செஞ்சிருப்பாங்க. மண்ணரிப்பிற்கான காரணங்களில் பொருந்தாதது எது? ஸோ 12வது கேள்வி பாருங்க. மண்ணரிப்பிற்கான காரணங்களில் பொருந்தாதது எது? சூப்பர், டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா இதெல்லாம் மண்ணரிப்பு ஏற்படுறதுக்கான காரணங்கள். மலையில வந்து நீங்க நிலத்தை சமப்படுத்துதல், மலையில நீங்க நிலத்தை சமப்படுத்துறது அப்படின்றது வந்து இதுல ஆன்சர் வந்து வராதுங்க. ஓகேங்களா? அப்ப நீங்க வந்து அது வந்து மண்ணரிப்பை தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் தான் வந்து சமப்படுத்துறது. மண்ணரிப்பு ஏற்படுறதுக்கான வழிமுறைகள் இது மூணுமே: நிலச்சரிவு, கால்நடை அதிக மேய்ப்பு, அதிவேகமாக வீசும் காற்று, இது எல்லாமே வந்து காரணம். அடுத்து 13வது கேள்வி, பொருந்தா ஒன்று எது? ஸோ இங்க இதுல எது பொருந்தாம இருக்குன்னு பாருங்க. சூப்பர். நிலக்கரி, பெட்ரோலியம், அணுக்கரு ஆற்றல் இதெல்லாமே புதுப்பிக்க இயலாத, அதாவது தீர்ந்து போகக்கூடிய ஆற்றல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சூரிய ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல்கள். அப்ப அதுதான் சூரிய ஆற்றல் தான் இதுல பொருந்தாது. சி தான் இதுக்கான ஆன்சர். 14வது கேள்வி, கச்சா எண்ணெய் பயன்படுத்தும் மூன்றாவது பெரிய நாடு எது? கச்சா எண்ணெயை பயன்படுத்தும் மூன்றாவது பெரிய நாடு எது? சூப்பர், எதுங்க? இந்தியா. சி தாங்க இதுக்கான ஆன்சர். இந்தியா தான் வந்து கச்சா எண்ணெயை பயன்படுத்தும் மூன்றாவது பெரிய நாடு. ஓகேங்களா? அமெரிக்கா, சீனா வந்து முதல் ரெண்டு இடங்கள் இருக்கு. தவறானதை கண்டறி. 15வது கேள்வி பாருங்க. தாஜ்மஹால், தாஜ்மஹால் சார்ந்த மூன்று கூற்றுகள், நான்கு கூற்றுகள்ல எது தவறா இருக்குன்னு பார்த்து எடுங்க பார்க்கலாம். சூப்பர், நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வரேன். உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஆக்ராவில் உள்ளது. கரெக்டு தான். மதுரா எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில் சல்பர் மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடுகள் உருவாகிறது. ஸோ மதுரா அந்த சுத்திகரிப்பு ஆலையில் வந்து நாம் உருவாகுதான் இந்த சல்பர் மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடுகள் வந்து உருவாகுது. இவ்வாயுக்கள் தாஜ்மஹாலின் வெண்மை பளிங்கு கற்களை கருப்பு நிறமாக மாற்றியுள்ளது. ஸோ வெண்மை பளிங்கு கற்களை வந்து எப்படி மாத்திக்குதான்? கருப்பு நிறமாக மாத்திக்குது அப்படின்றாங்க. தவறுங்க. எப்படி மாத்துது? மஞ்சள் நிறமாக மாற்றி உள்ளது. அப்போ மூன்றாவது கூற்று தான் அங்க தவறா இருக்கு. சி தான் இதுக்கான ஆன்சர். மஞ்சள் நிறமா மாத்துது மதுரா எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையிலிருந்து வரக்கூடிய அந்த சல்பர் மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடுகள்.
அடுத்து 16வது கேள்வி, போட்டோ வோல்டாயிக் கருவிகள் எதனால் செய்யப்பட்டது? போட்டோ வோல்டாயிக் கருவிகள் எதனால் செய்யப்பட்டன? சூப்பர், இது சிலிக்கான். சிலிக்கானால தான் வந்து போட்டோ வோல்டாயிக் கருவிகள் வந்து செய்யப்படுது. சூரிய மின்கலன்கள் தான் வந்து போட்டோ வோல்டாயிக் கருவிகள். 17வது கேள்வி, சூரிய வெப்ப சூடேற்றிகள் மூலம், அதாவது 100 சூரிய வெப்ப சூடேற்றிகள் மூலம் ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு யூனிட் மின்சாரத்தை சேமிக்க முடியும்? 100 சூரிய வெப்ப சூடேற்றிகள் மூலம் ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு மின்சாரத்தை சேமிக்க முடியும்? சூப்பர், எவ்வளவுங்க? 1500 யூனிட். சி தான் இதுக்கான ஆன்சர். 1500 யூனிட் அளவுக்கு மின்சாரத்தை என்ன பண்ண முடியும்? சேமிக்க முடியும். அடுத்து 18வது கேள்வி, கோப்பர் கேஸ். கோப்பர் கேஸ் சேர்ந்த 3 கூற்றுகள் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்து ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே, விலங்கு தாவரங்கள் கழிவுகள் காற்றுலா சூழலில் மக்கும் போது உருவாகிறது. ஆமாங்க, விலங்குகளோட தாவரங்களோட கழிவுகள் காற்றுலா சூழல் உருவாகும் போது தான் வந்து இந்த கோப்பர் கேஸ் வந்து உருவாகுது. கரெக்ட் தான். இதுல மீத்தேன் வந்து 75% உள்ளது. ஆமாங்க, இதுல மீத்தேன் வந்து 75% வந்து இருக்கு. கோபர் என்னும் லத்தீன் மொழி சொல்லின் பொருள் மாட்டு சாணம். சூப்பருங்க. கோபார் அப்படின்றது வந்து லத்தீன் மொழியில இது வந்து ஒரு இந்தி வார்த்தை. ஓகேங்களா? இந்த இந்தி வார்த்தைக்கான பொருள் தான் வந்து மாட்டுச்சாணம் அப்படின்றது. அப்போ மூன்றாவது கூற்று தவறா இருக்கிறதுனால 1 2 சரி, ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஹைட்ராலிக் பிராக்சரிங், ஹைட்ராலிக் முறிவு ஆகியவற்றால் எடுக்கப்படும் வாயு எது? ஹைட்ராலிக் பிராக்சரிங் மற்றும் ஹைட்ராலிக் முறிவு அப்படின்ற அந்த செயல்பாடுகள் மூலமாக எடுக்கப்படக்கூடிய வாயு எது? சூப்பர், என்ன வாயுங்க? ஷேல் வாயு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். அந்த ஷேல் வாயு தான் வந்து அப்படின்னா இந்த மூலமா வந்து பாறை இடுக்குகள் இருந்து என்ன பண்ணப்படுது? எடுக்கப்படுது. அடுத்து தவறானது எது? ஸோ இந்தியாவில் எந்தெந்த ஆற்றுப்படுகைகள் வந்து என்ன பண்ணப்படுறாங்க, அந்த ஷேல் வாயுக்கள் எடுக்கப்படுது அப்படின்றத அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்குன்னு பார்த்து எடுங்க. ஸோ கேம்போ அப்படின்னா குஜராத், குஜராத்தில் இருக்கக்கூடிய இடம் தான் கேம்பல் எடுக்கப்படுது. கரெக்ட் தான். அரக்கான், அரக்கான்னா அசாம். ஸோ வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அரக்கான் அசாம் பகுதியில் எடுக்கப்படுது. கோண்ட்வானா, கோண்ட்வானா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மத்திய இந்தியா. கோண்ட்வானா அப்படின்னா மத்திய இந்தியா, கரெக்ட் தான். கிருஷ்ணா கோதாவரி, கிருஷ்ணா கோதாவரி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு கடற்கரை பகுதிகள்னு வரணும். ஓகேங்களா? காவேரி மற்றும் இந்தோ கங்கை வடிநில பகுதிகள். ஓகேங்களா? காவேரி மற்றும் இந்தோ அப்படின்றதான் வந்து கங்கை வடிநில பகுதிகளில் வந்து வரணும். ஓகேங்களா? அப்ப இங்க கிருஷ்ணா கோதாவரின்றது வந்து வட கிழக்கு கடற்கரை பகுதின்னு வந்திருக்கணும். அப்ப டி தான் தவறா இருக்கு. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து உலகின் மிக உயரமான மிகப்பெரிய காற்றாலை எங்குள்ளது? உலகின் மிக உயரமான மிகப்பெரிய காற்றாலை எங்குள்ளது?
சூப்பர். எங்க இருக்குங்க? ஹாவாய். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஹாவாய் பகுதியில தான் வந்து இந்த மிகப்பெரிய காற்றாலை வந்து காணப்படுகிறது. அடுத்து சர்தார் சரோவர் அணைக்கட்டி எந்த நதியில் கட்டப்பட்டுள்ளது? சர்தார் சரோவர் அணைக்கட்டு எந்த நதியில் கட்டப்பட்டுள்ளது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நர்மதை. ஸோ நர்மதை ஆற்றின் குறுக்கே தான் வந்து கட்டப்பட்டிருக்கு. டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். தமிழ்நாட்டில் மிக பழமையான மழைநீர் சேகரிப்பு முறை, தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ணக்கூடிய மிக பழமையான மழைநீர் சேகரிப்பு முறை எது? சூப்பர். இதுங்க ஏரிகள். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏரிகள் அமைத்தல் தான் வந்து மிக பழமையான மழைநீர் சேகரிப்பு முறை. அடுத்து கூற்றை கவனி. கல்லணை. கல்லணை சார்ந்த மூன்று கூற்றுகள் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஆன்சர் பார்த்துடுங்க பார்க்கலாம். ஓகே, பார்க்கலாம் பாருங்க. 2ஆம் நூற்றாண்டில் கரிகால சோழனால் கட்டப்பட்டது. ஆமாங்க, கரெக்ட் தான். உலகின் 4வது பழமையான அணையாகும். ஆமா, உலகத்துல இருக்கிறப்போ 4வது பழமையான அணை வந்து இதுதான். கரெக்ட் தான். காவிரி ஆற்றின் குறுக்கே வந்து கட்டப்பட்டுள்ளது. இந்த அணை வந்து எது குறுக்கே கட்டப்பட்டுள்ளது தான்? காவிரி ஆற்றின் குறுக்கே வந்து கட்டப்பட்டுள்ளது. இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 25வது கேள்வி, பொருந்தா ஒன்று எது? வெரி வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ இந்த மின்னணு கழிவுகளால என்னென்ன உண்டாகக்கூடிய உடல்ல வந்து பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்குன்னு பார்த்துடுங்க. ஸோ நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். இஎம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட அந்த மூளை வளர்ச்சியை வந்து பாதிக்குது, மைய நரம்பு மண்டலத்தை பாதித்து. அப்போ கரெக்டு தான். அடுத்து குரோமியம். குரோமியம் வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல், ஆஸ்துமா, கரெக்டு தான். கேட்மியம். கேட்மியம் வந்து சிறுநீரகம் மற்றும் கல்லீரலை பாதிக்கிறது, கரெக்டு தான். பாதரசம். பாதரசம் வந்து பார்த்தீங்கன்னா மூளை மற்றும் சுவாச மண்டலத்தை பாதிக்கக்கூடியது. ஏன்னா இனப்பெருக்க மண்டலத்தை பாதிக்கக்கூடியது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பாலிவினைல் குளோரைடு தான் வந்து இனப்பெருக்க மண்டலத்தை பாதிக்கக்கூடியது. பாதரசம் அப்படின்றது வந்து சுவாச மண்டலத்தை பாதிக்கக்கூடியது. அப்ப டி தான் அங்க தவறா இருக்கு. டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 4R முறையுடன் தொடர்பற்றது எது? 4R method. 4R மெத்தடுடன் தொடர்பற்றது எது?
சூப்பர். எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். டி தான் இதுல தொடர்பு இல்லாது. ஏன்னா ரெடியூஸ், ரீயூஸ், ரெக்கவரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசைக்கிள். ஓகேங்களா? எதுங்க? ரீசைக்கிள் அப்படின்னு வரணும். ரீஅரேஞ்ச் அப்படின்றது வந்து தவறு. இப்போ டி தான் இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக வந்து நம்ம இந்த வீடியோவோட வந்து பார்த்தா உங்களுக்கு 10th science வந்து முடிச்சிட்டுங்க. ஓகேங்களா? கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு 10th science நான் வந்து முடிச்சு கொடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஓகேங்களா? இதுக்கான பிடிஎஃப் வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys.